கம்பகா போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நில்லம்பை யோகலட்சுமி தோட்டத்தில் தம்பியை அண்ணன் ஒருவர் அடித்து கொலை செய்துள்ள கொடூர சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. யோகலட்சுமி தோட்டத்தைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயதான கிட்னசாமி கருணாநிதி என்பவரை கொலை செய்யப்பட்டுள்ளார். தாக்குதல் நடத்திய அண்ணன் சில தினங்களுக்கு முன்னர் சிறைச்சாலையிலிருந்து வந்துள்ளார். அதன் பின்னர் அனுராதபுரம் பகுதியில் கூலி வேலை செய்து வந்த நிலையில் நேற்று மதியம் திடீரென ஊருக்குள் வந்துள்ளார். அண்ணனுக்கும் தம்பிக்கும் இடையிலே காணி பிரச்சினை இருந்து வந்த நிலையில் அது தொடர்பிலே நேற்று வாய்த்தர்க்கம் ஏற்பட்டதை அடுத்து இரவு அது சண்டையாக மாறியுள்ளது. இதன்போது அண்ணன் கத்தி மற்றும் போத்தலால் தம்பியின் தலைப்பகுதியில் தாக்கிய நிலையில் அவர் உயிரிழந்துள்ளார். கைகள் கட்டப்பட்டிருந்த நிலையிலே இன்று காலை உயிரிழந்தவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. சம்பவத்தின் பின்னர் அண்ணன் தப்பிச் செல்ல முற்பட்ட போது நில்லம்பை பஸ் நிலையத்தில் வைத்து அண்ணனை ஊர் மக்கள் மடக்கி பிடித்து போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். இச்சம்பவம் தொடர்பிலே கலகா போலீசார் மற்றும் கம்பளை தடவியல் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். சடலம் பிரேத பரிசோதனைக்காக பேராதனை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது.